வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்திற்கான நிகழ்ச்சி. எனது உலகங்கணிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்துக்கான ஒரு வாழ்த்துக்களை உங்களுக்கு முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் இந்த ஆண்டு நல்ல ஆரோக்கியம், நல்ல ஒரு செல்வ வளம் எல்லாம் பெருகி சந்தோஷமாக இருக்கணும் என்ற பிரார்த்தனையுடன் இதை தொடங்குகிறேன். முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு காலகட்டத்தில் உத்தராயணம்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து பதினஞ்சாந்தேதி, அதை பொங்கல் டே சொல்கிறோம். அந்த பொங்கல் டேயோடு உங்களுக்கு என்ன ஆகுது? உத்தராயணம் அன்னிலேருந்து ஆரம்பம், பதினஞ்சாந்தேதியிலேருந்து உத்தராயணம் ஆரம்பம். தொடர்ந்து ஆறு மாதங்கள், கிட்டத்தட்ட ஜூலை பதினஞ்சு வரைக்கும் நம்ம சம்மர்னு சொல்கிறோம். உத்தராயணம்னா என்ன? சூரியன் வளரக்கூடிய காலம். அப்போது இந்த காலத்துலேருந்து தான் தொடங்குறது. ஏப்ரல் மே சொல்லவே வேணாம், நம்ம ஊரில் இருக்கிற ஹீட்டு அது சம்மர். அது குறைஞ்சி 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 ஜூலைலேருந்து பெரும்பாலும் அது மழைக்காலமாக ஆரம்பம். ஸோ இந்த காலகட்டம் உத்தராயணம் என்ற பெயர். இந்த உத்தராயண காலத்தில் தெய்வ வழிபாடுகளுக்கெல்லாம் உகந்த காலம். இந்த உத்தராயண காலத்தில் வந்து எல்லா நல்ல காரியங்களுக்கும் ரொம்ப உயர்வாக சொல்லப்பட்டிருக்கு. திருமணம், அப்புறம் கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி நல்ல காரியங்களுக்கெல்லாம் அது ரொம்ப உகந்த காலமாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு தசாயத்தில் செய்யக்கூடாதுன்னு இல்லை, ஆனால் இது ரொம்ப உயர்ந்த காலம். கும்பராசி. கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நடப்பது என்னவோ ஜென்ம சனி. ஜென்ம சனி அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது, இல்லாமல் இருக்குமா அப்படின்னு அப்படி சொல்ல முடியும்? இருக்குது, கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். எந்த விதத்தில் இருக்குது? மனசில் குழப்பம். ஒருத்தர் சொல்கிறார், நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், இங்கே வா, நான் பார்த்துக்கிறேன் உன்ன சொல்கிறார். ஐயோ, அவர் நாளைக்கு லீவ் போட்டால் என்ன பண்ணுறது? அவர் சிக்காயிட்டால் என்ன பண்ணுறது? இல்லை அவருக்கு ஏதாவது தடை வந்தால் என்ன பண்ணுறது? குழம்பினீங்கன்னா என்ன பண்ண முடியும்? அப்போது ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா மனசில் தைரியம், தன்னம்பிக்கை, இது அவசியம். ரெண்டாவது விஷயம், திருமணம், பேச்சுவார்த்தைகள், அதுதான் கொஞ்சம் டிசப்பாயிண்டிங். ஐயோ எனக்கு நல்லபடியாக அது நடந்துருக்கலாமே, ஏன் இது நடக்கலை, கொஞ்சம் தள்ளி போகும். பட் அதுக்காக கவலைப்பட வேண்டாம். அப்படி தள்ளி போனால் கூட மேபி இந்த ம வருஷம் நடுவில் நன்மைகள் வரும். ஆனால் இப்போ டைம் பீயிங் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லை. பதினோராம் வீட்டில் பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன் எல்லாம் இருக்காங்க. உங்களுக்கு வேண்டப்பட்டவங்கெல்லாம் போய் பதினோராம் வீட்டில் உட்காந்துருக்காங்க. நண்பர்களால் பெரிய அளவு உதவி.
இந்த ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறது, ரொம்ப நல்ல விஷயங்கள், மனதுக்கு இனிமையான விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் உங்கள் மனசில் என்ன குறை இருக்கும், என்ன நடந்து என்னையா வேலையில் ஒரு பெரிய ஒரு டிஃப்ரென்ஸ் எனக்கு எதுவுமே வரமாட்டேங்கிறது அப்படின்ட்டு. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். சில நேரங்களில் ஸ்டாக்னேஷன், சில நேரங்களில் மூமெண்ட்ஸ் எல்லாம் மாறி மாறி தான் வாழ்க்கை. அதனால் அந்த ஒரு கிளாரிட்டியோடு இருங்க. ஆனால் லைஃப் ப்ளசண்ட்டாக இருக்கும். இன்னும் க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் போயிட்டு வரலாம். பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே நடக்கக்கூடிய ஒரு காலம். அதனால் இன்றைக்கி நான் என்ன பண்ணுறேங்கிறத பற்றி நினைங்க. பெரிய பிளான் வச்சுட்டு நான் அதாகணும் இதாகணும் எல்லாம் ஆவீங்க சார். ஆனால் ஒரு வருஷம் முன்ன பின்ன ஆக போகுது, அவ்வளோதானே. ஸோ இப்போ இந்த காலகட்டத்தில் எப்படின்னா உங்கள் தசைகள் நல்லா இருந்தால் எல்லாம் நல்லா இருந்துடும், கவலைப்பட வேணாம். ஆனால் கோச்சாரம் வந்து என்ன பண்ணுறது, டிலே பண்ணுறது, தடைகளை பண்ணுறது. தசை எனக்கு நல்லா இல்லை, கோச்சாரமும் நல்லா இல்லைங்கும் போது கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். இப்போ நடக்கக்கூடியது வந்து எனக்கு ரொம்ப சாதகமாக இல்லைன்னா நினைக்க வேண்டாம். Delays are inevitable. சில நேரங்களில் அது எப்படின்னா, ஒரு ஏர்போர்ட்டில் போய் வெயிட் பண்ணுறீங்க, தமாஷாக இருக்கும் ஏர்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா. சரி நான் ரெண்டு மணி நேரத்தில் நான் அந்த ஊருக்கு போயிடுவேன், ட்ரெயினில் போனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகும் அப்படின்னு நினச்சி நம்ம உட்காந்துருப்போம். அவன் சொல்லுவான் பத்து மணிக்கு flight, half an hour delay, பத்து மணிக்குமா. அப்புறம் இன்னொரு அடுத்த அறிவிப்பு வரும், ஒரு மணிக்கு வரீங்கம்மா. என்ன பண்ண முடியும், எழுந்து ஓட முடியுமா? ஒரு மணி வரைக்கும் அரை தூக்கம், அப்படியே சேரில் உட்காந்து தூங்கின்னு இருப்பீங்க. ஒரு மணியோ ஒன்றரை மணியோ அவன் வந்து உங்களை ஏற்றிப்பான். இது மாதிரிலாம் நடக்கிறது லைஃப்பில். இதெல்லாம் இன்னோவேட்டபிள். அதுபோல் ஒரு ஸ்டேஜ் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. ரெண்டாவது பேச்சில் கவனமாக இருங்க. யார் மீதாவது எரிஞ்சு விழாதீங்க. நம்மோட இயலாமல் நம்மோட நம்ம போய் யாரையாவது ஒருத்தரை சல்லுன்னு விழக்கூடாது. அதிலெல்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க. பிரச்சனை எதுவும் இல்லை. பொறுமை நிதானம் தான் the need of the hour. அதனால் அப்படி செயல்படுங்க, நல்லபடியாக தான் இருக்கும் எல்லாம். நிறைய பேர் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. srirangam ravi ஒன், ஒன்றுன்னா ஓஎன்இ போடக்கூடாது, srirangam ravi ஒன்றா number. So srirangam ravi one at Gmail dot com இந்த அட்ரஸ்க்கு எனக்கு என்ன மெயில் அனுப்பணுமோ உங்களுடைய குவேரிஸ் அனுப்புங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குவேரிஸ் வந்து ஒன்லி ஃபார் அப்பாயின்மெண்ட்ஸ். அப்பாயின்மெண்ட்ஸுக்கான கட்டணமும் உண்டு. உங்களுடைய பிரச்சனைகளில் வந்து நான் கவனமாக பார்த்து உங்களுக்கு நான் இது பண்ணுறேன், பேசுகிறேன் உங்களோட. ஆனால் எல்லாமே டெலி இந்த டெலிஃபோன் மூலமான ஒரு டிஸ்கஷன்ஸாக தான் இருக்கும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், அவசியம் உள்ளவர்கள் மட்டும் இதை உபயோகப்படுத்திங்க. வணக்கம்.